Hi friends, welcome to S K N Salem karate Nataraj YouTube channel. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆயுளை அதிகரிக்கும் யோகம் நிகழ்ச்சியில் நமது பாரம்பரிய கலையில் யோகா பார்க்க போகிறோம். இந்த யோகாவில் பார்த்தீங்கன்னா பிராணாயாம பயிற்சி, பிராணாயாம பயிற்சியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணாவது பாகம். இந்த இரண்டு பாகங்களுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூக்குழியை காற்று இழுத்து மூக்குழியை விடுற பயிற்சி முறையை மட்டும் வெவ்வேறு வகையான பயிற்சி முறைகளை பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெவ்வேறுபட்டு மூக்குழியை காற்றை இழுத்து வாய் வழியாக விடுற பயிற்சி, ப்ளஸ் மூக்குழியை இழுத்து மூக்குழியை விடுற பயிற்சி, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு சில ஆசன முறையில் ஒரு சில பயிற்சி முறைகளை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சி முறைகள் வந்து உங்களுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு பகை பயிற்சியாக இருக்கும். வாங்க இன்றைக்கி நிகழ்ச்சிக்கு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பத்மாசனான்னு சொல்லுவாங்க. அந்த பத்மாசன நிலையில் இப்போ நம்ம எப்படி பிராணாயாமம் பண்ணுறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ என்னென்னா ஒரு காலை எடுத்து நம்ம மேலே போட்டுக்கிறோம். அடுத்த காலில் எடுத்து இந்த மாதிரி போட்டு இந்த தவ நிலையில் பத்மாசனால நம்ம உட்காந்துக்கிறோம். இந்த பத்மாசனால உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா மூச்சை இழுத்து விட போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். மூக்கு வழியாக இழுத்து இப்போ வாய் வழியாக விட போகிறோம் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து மூச்சை இழுத்து மூக்கு வழியாக இழுத்து நம்ம வாய் வழியாக விடக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்பு இப்படி இழுக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜஸ்ட்டு ஃபுல்லாக டைட்டாகும். நம்ம வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த ஜீரண பிரச்சனை அந்த மாதிரி தொந்தரவுகள் எதுவும் வராது. அந்த மாதிரி நல்லா ஒரு பசி எடுக்கும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி தான் இது. இதே வந்து நம்ம இன்னும் ஃபாஸ்ட்டான முறையாகவும் செய்யலாம். அது எப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம். இதே வந்து நம்ம ஸ்லோவாகவும் செய்யலாம். எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக செய்யக்குள்ளேயும் சரி, ஃபாஸ்ட்டாக செய்யக்குள்ளேயும் சரி, அல்லது ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்குள்ளேயும் சரி, என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம இதயத்தில் மட்டும் இல்லை, நம்ம உடம்புலேயே எந்த மாதிரி ஒரு பிரச்சனையும் வராது. நரம்புகள்லையும் சரி, அல்லது நம்ம உடம்புல இருக்கிற ரத்தத்தாலையும் சரி, அல்லது நம்ம உடம்புல இருக்கிற எலும்புகளாலையும் சரி, அல்லது நம்ம உடம்புல இருக்கிற சதைகளாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வராது. அந்த அளவுக்கு இந்த பிராணாயாம பயிற்சியால் வந்து நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். ஓகே நம்ம இப்போ அதுலேயே அடுத்த பயிற்சி பாருங்கள். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா பத்மாசனாவில் பிராணாயாம முறையை நம்ம பார்த்தோம். அடுத்தது பாருங்கள், இதையே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா வஜ்ராசனா முறையில் ஒரு பிராணாயாம முறையை பார்க்க போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ வஜ்ராசனானா நம்ம என்ன பண்ணுவோம்னா காலை இந்த மாதிரி நம்ம பேக் சைடு நம்ம போட்டு இப்படி உட்காந்துக்கலாம். உட்காந்துட்டு இப்போ பார்த்தோம்னா நம்ம என்ன செய்ய போகிறோம்னா வஜ்ராசனாவில் உட்காந்துட்டு இப்போ நம்ம நம்மளுடைய வயிறு இருக்கு பாருங்க, இந்த வயிற்றை இது நவுலின்னு சொல்லுவாங்க. நவுலி முறையில் இந்த பிராணாயாமம் பண்ண போகிறோம். இப்போ மூச்சை இழுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா வயிறு உள்ளே போகும். இல்லை இப்போ மூச்சை விடக்குள்ளே பார்த்தீங்கன்னா வயிறு வெளியே வரும். அந்த மாதிரி ஒரு பயிற்சி. இது மூக்குள்ளேயே இழுத்து மூக்குள்ளேயே விடணும். அந்த மாதிரி செய்கிறோம் எப்படின்னு பாருங்க பாருங்க. இதே ஆப்போசிட் டைரெக்ஷனில் பாருங்கள். இந்த நவுலி முறையில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ நம்ம வயிறு அப்படியே உள்ளே இழுக்கிறோம். வயிற்றை உள்ளே இழுத்து மூக்குழியாவே காற்றை விடுறோம். மூக்குழியே காற்றை இழுத்து மூக்குழியே விடக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா நம்ம வயிறு உள்ளே போய் ஒட்டி ஒட்டி வரணும். எப்படின்னு பாருங்கள். இப்போ அந்த வஜ்ராசனா முறையில் நம்ம என்ன பார்த்தோம்னா இந்த பிராணாயாம முறையை பார்த்தோம். இப்போ இந்த பிராணாயாம முறையிலேயே வந்து வஜ்ராசனாலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணோம், மூக்குழியே காற்றை இழுத்து மூக்குழியே விட்டோம். அதையே மூக்குழியே இழுத்து வாய் வழியே விட போகிறோம். அதே அந்த நவுலி முறையில் வஜ்ராசன முறையில் அந்த பயிற்சி முறையை எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம இப்படி இருக்கோம். இப்போ அப்படியே நம்ம வந்து காற்றை இழுக்குக்குள்ளே பார்த்தீங்கன்னா இழுத்து ஒரு அஞ்சு செகண்ட் ஏரை ஸ்டாப் பண்ணி அப்புறமா வந்து நம்ம காற்றை வாய் வழியாக ரிலீஸ் பண்ணுறோம். அதாவது நோஸ் வழியாக ஏர் இழுத்து மவுத் வழியாக ரிலீஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் ஃபைவ் செகண்ட் நம்ம வந்து டைமிங் கொடுத்து பண்ண போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். இப்படி இருக்கும். இப்போ வந்து மூச்சை இழுக்கிறோம். எப்படி பாருங்கள், அப்படி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிராணாயாமத்தில் ஒரு சில ஆசன முறையில் ஒரு சில பயிற்சி முறையை பார்த்தோம். அடுத்தது இந்த பிராணாயாமத்திலே பாருங்கள் இன்னொரு பயிற்சி முறை. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வயிறு உள்ளே இழுத்து நவுலி முறையில் இழுத்து நம்ம ஏரை ஸ்டாப் பண்ணி விடுறோம். அது பார்த்தீங்கன்னா நம்ம சிட்டிங் மூமெண்ட்டில் பண்ண போகிறோம். அந்த பயிற்சி எப்படின்னு பாருங்கள். இரு சிட்டிங் முறையில் அந்த முறையில் நம்ம உட்காடுறோம். உட்காந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வயிற்றை நம்ம அப்படியே உள்ளே இழுக்க போகிறோம். உள்ளே இழுக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூக்குள்ளேயே நம்ம காற்றை இழுத்து வயிற்றை உள்ளே இழுத்து நிறுத்த போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாயுவிலே காற்றை விடக்குள்ளே வயிற்றை தன்னால் வெளியே விட போகிறோம். அந்த பயிற்சி முறை எப்படின்னு பாருங்கள், இப்படி இருக்கும். பார்த்துருப்பீங்க. இது வந்து நம்ம என்ன பண்ணோம், ஸ்லோவாக இழுத்து ஸ்லோவாக விட்டோம். இதே பயிற்சி முறையை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிராணாயாமத்தில் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். இந்த பயிற்சி முறையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இழுக்கக்குள்ளே வயிற்றை நம்ம உள்ளே இழுத்து இந்த மாதிரி வச்சுக்கிறோம். விடக்குள்ளே பார்த்தீங்கன்னா வயிறு தன்னால் அதோடைய பழைய நிலைமைக்கு வந்துடும். உள்ளே இழுக்கக்குள்ளே மறுபடியும் பாருங்கள் இந்த மாதிரி வருது. இப்போ இந்த மாதிரி நம்ம இழுத்து இழுத்து விடக்குள்ளே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வயிற்றுல ப்ளஸ் நம்ம நெஞ்சில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, எந்த ஒரு ட்ரபுள், எந்த ஒரு தொல்லையும் வராது. நம்ம உடல் நல்லா பசி எடுக்கும், நல்லா ஒரு ஆரோக்கியம் கிடைக்கும். நம்ம வந்து எந்த எளிய வகையான உணவும் சரி, அல்லது கொஞ்சம் வலுவான உணவும் சரி, அந்த மாதிரி உணவை நம்ம எடுத்துக்கிட்டாலும் நல்லா ஜீரணமாகும், உடம்புக்கு நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்கும். இந்த பிராணாயாம பயிற்சி மூலியமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த நிலையிலையும் எப்போவும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் சுறுசுறுப்பான முறையில் இருக்கிறதுக்குண்டான ஒரு பயிற்சி முறைகள் தான் இது. ஓகே நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பிராணாயாமம் நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள நிகழ்ச்சியாக இருந்திருக்கும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய மற்ற நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா மேலே இருக்கிற ஐக்கான் லிங்கில் போய் பாருங்கள். என்னுடைய அனைத்து வகையான நிகழ்வுகளும் அதில் இருக்குது. என்னுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சேலம் கராத்தே நடராஜ். ஜெய் ஹிந்த்.